ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமையலில் இறங்கியிருக்கோம். பருப்பு சாம்பார், மிளகாக்கிளி சாம்பார், 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன், ஊற வச்சுட்டேன். இப்போ இன்னும் ஒரு வாட்டி அலசிட்டு தண்ணி ஊற்றி பாயில் பண்ணணும். இது கடலைப்பருப்பு. காய்கறி எதுவும் வாங்க முடியல, ரெட் அலர்ட் இல்லை. இங்கே எல்லா அலர்ட்டும் இங்கே சுற்றி இருக்குது. சரியான காட்டு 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 காட்டுது மழை. வெளியே தலை காட்ட முடியல, டோர் திறக்க முடியல, அவ்வளோ குளிர். ஆனால் பாருங்கள், இதில் ஒரு நமக்கு ஒரு ஏற்ற பெனிஃபிட் என்னன்னாக்கா, நம்ம கிச்சனில் சமையல் செய்து தெரிய மாட்டேங்குது. எனக்கு இந்த கூலிங் இந்த ஹாட்டுக்கு நல்லா மேட்ச் ஆகுது, நல்லா இருக்குது. ஸ்வெட்டிங் இல்லாமல் வேர்த்து போகாமல் சமையல் செய்கிறோம், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ தான் என் வாழ்நாளில் நிம்மதியாக இன்றைக்கி ஒரு நாள் தான் சமையல் செய்வேன், அந்த மாதிரி இருக்குது. சரி வாங்க, ஒன் பை ஒன்னாக செய்யலாம். சாதம் வெடிக்கிறதுல ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் சாலிடாக ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு 2 நல்லா நுரை வந்து கொதிக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணி, இந்த தம் பிரியாணி சொல்லுவாங்க, தம் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டோம்னாக்கா சாலிடாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே அது பாட்டுக்கு பாயில் ஆகும். ஸ்டவ் ஆன் பண்ண அவசியமே இல்லை. அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நான் நிறைய வாட்டி இதை சொல்ல சொல்ல நினச்சேன், ஸோ மிஸ்ஸிங். இப்போ நான் அதை கேட்ச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், தட்டு போட்டு மூடிட்டேன். பாயில் ஆகிட்டுருக்கு, ஃபுல்லாக வச்சுருக்கேன். கொதி வரட்டும். முதல்ல சாதம் வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார், கிள்ளி சாம்பார், காயெல்லாம் இல்லாமல் எல்லாமே இதில் பெருங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள், தக்காளி அண்டு மிளகா எல்லாம் போட்டு டக்குன்னு பாயில் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் புளி போட்டுடுவேன். பாயில் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு வதக்கி தாளிக்கணும். அதை கிள்ளி சாம்பார் ஈஸியாக பண்ணுறது. இப்போ பாருங்கள், சாதம் கொதி வந்துடுச்சு இல்லையா? இப்போ என்ன செய்யணுன்னாக்கா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், தட்டு போட்டு மூடிடணும். சாலிடாக ஒரு 10 மினிட்ஸு, 10 நிமிஷம் அப்படியே விட்டோம்னாக்கா கேஸு சேவ் ஆகும், சாதமும் வேகும். இதுதான் இது டிப்ஸு, இது எடுத்துக்குங்க. சாதம் ஆஃப் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போயிட்டுருக்கு. பருப்பு வந்த பிறகு ஆஃப் பண்ணிட்டு அதுவும் கடைஞ்சி தாளிச்சிடலாம். ஏன்னா அதுக்கு உண்டான ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வடைக்கும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், அடுத்தது கொஞ்சம் மசால் வடை போட்டுக்கலாம். அதுதான் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு அரைக்கணும். அரைச்சிட்டு இந்த மசாலாலாம், இந்த ஆனியன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் 2 விசில் வந்துச்சு. 3வது விசில் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா பருப்பு கொஞ்சம் ஊற வச்சனால சீக்கிரம் வெந்துடும். இதுவும் நமக்கு கேஸ் சேவ் ஆகும். இப்போ எந்த பொருளாலும் ஊற வச்சு செஞ்சோம்னாக்கா சீக்கிரம் வெந்துடும், கேஸ் சேவ் ஆகும். அடுத்தது எண்ணெய் வச்சுருக்கேன், ஃபுல்லாக வச்சுருக்கேன். அப்பளம் பொரிச்சிக்க போகிறேன். முதல்ல அப்பளம் பொரிச்சிட்டு அப்புறம் சாம்பார் தாளிச்சிக்கலாம். பாருங்கள், பருப்பு ஊற வச்சுட்டு பாயில் பண்ணுறப்போ ஜஸ்ட்டு 2 விசில் வச்சிட்டோம்னாக்கா 3வது விசிலுக்குலாம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அது வேறு இல்லாமல் பருப்பு சட்டியில் போட்டு கடையணும் அவசியமே கிடையாது. ஏன்னா கரெக்டாக வெந்திருக்கும். இதிலே மத்து போட்டு கடைஞ்சிடலாம். பாருங்க, உப்பு போட்டு கடைஞ்சிட்டேன். நான் இதிலே புளி போடலான்ட்டு பேசிகிட்டே இருக்கிறதுல மறந்துட்டேன். சரி, அதனால தான் புளி கரைசல் கொஞ்சம் ஊற்றிட்டேன், ஒரு 3 ஸ்பூன் வர மாதிரி. அடுத்தது அப்பளம் போட்டதில் நம்ம இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு அண்டு சீரகம் 2 போட்டு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஆனியன் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இது வதக்கி சாம்பார் ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி போட்டு வேண்டியதுதான்.
பாருங்க, நல்லா எல்லாத்தையும் நல்லா வறுத்து போட்டுட்டேன். இதில் பருப்பில் நான் ஊற்றின தண்ணி தான், பருப்பு ஊற்றி வேக வச்ச தண்ணி தான், புளி தண்ணி தான் கொஞ்சம் ஊற்றினேன். இப்போ சாம்பார் திக்காக இருக்குது. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன், வரும். இது நல்லா இப்போ கொதிச்சுச்சுன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நீ பண்ணுற கூத்துக்கு நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்க, சாம்பார் கொதிச்சு இல்லையா? ஸோ போதும். நெக்ஸ்ட் இதில் என்ன பண்ணாக்கா, கொரியண்டர் லீஃப் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இது எடுத்து போட்டுக்கலாம் சாம்பாரில். Sambar over over over. Off பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு கூட கொச்சினே இருக்க, அடங்காது அது. ஏய் நீ வாய முடியும் கூட பேசாத, போ வேலையை பாரு. ஒரு வேலை சொன்ன ஒரு குழந்தையாச்சேன்னு ஒரு வேலைன்னா வயசு பசங்கன்னா நல்லா மான் மாதிரி துள்ளி துள்ளி வேலை செய்யணும். புண்ணாக்கு போட்ட மாதிரி வந்து சேர்ந்துக்கிறேன் எனக்குன்னு. ஏய் கம்னு எதனா வால் நல்லா வந்துட்டு போகுது, கம்னு. Okay madam, sambar over. Next நம்ம ரைஸ் பார்க்கலாம். ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரைஸ் பார்க்கணும். சாம்பார் எடுத்து வச்சுட்டு வரேன் இருங்க. இது பாருங்க, சாதம் நான் ஆஃப் பண்ண இல்லையா, சாலிடாக 10 நிமிஷம் மேலே தான் ஆச்சு. ஒன்றே ஆகாது. நீர் கொத்துக்கும், தண்ணி விட்டுற செய்யின்ட்டு அப்படியே எதுவுமே ஆகாது. நான் காலங்காலமாக நான் இப்படி தான் செஞ்சுட்டு வரேன். இந்த மாதிரி தான் நான் சேவ் பண்ண பாருங்கள். அவ்வளோ நேரத்துக்கு வந்து கேஸ் சேவ் ஆகும், அரிசியும் பாயில் ஆகிடும், அந்த வேக்காட்டில் பாயில் ஆகிடும். இப்போ வந்து இது பாருங்கள், சாதம் மேலே வந்துச்சு இல்லையா. இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்லோவில் வச்சிடணும். இப்போ வச்சிட்டோம்னா இப்போ நல்லா பாயில் ஆகட்டுன்னு நம்ம வடிச்சிக்கலாம் சாதம். ஸோ குயிக்காக சாப்பாடு ரெடி ஆகிடும். திட்டமாக இருக்குது பாருங்கள், தண்ணியும் இருக்குது, சாப்பாடு நல்லா பாயில் ஆகி மேலே வந்துடுச்சு, கேஸும் சேவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வேகட்டும், வெடிச்சிட்டு வரேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வெடிச்சிட்டேன். ஸோ எவ்வளோ குயிக்காக பாயில் அடிச்சு பாருங்கள். இந்த மாதிரி சேவ் பண்ணிக்கங்க நீங்கள். கேஸு டைம் எல்லாமே சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் வச்சுட்டேன். இந்த பாக்ஸில் அப்பளம் பொரிச்சிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வடை செய்யணும். ஆனால் செய்ய முடியல, ஏன்னா பவர் கட்டு. இந்த ரெயின் சீசன் மழைன்ற வாசி ரெட் அலர்ட் வாசி பவர் கட் பண்ணிட்டாங்க. இன்வெர்ட்டரில் வந்து மிக்சி வேலை செய்யாது. ஸோ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்போ வருதோ அப்போ தான் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி டுடே சமையல் is over. Over இல்லை, பாதி பேலன்ஸ் நிற்கிது, அது கம்ப்ளீட் ஆனதான் ஓவர். Okay friends, bye.